ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. நாம் வெற்றி பெற்றுவிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. நம் வெற்றி பண்ணிட்டோம். இந்த இது உங்களுக்கு காட்டுறேன், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். Two two step back. இந்த காலத்து கப்பல், இரும்பு மனிதர் போல இரண்டு மனிதர். வாட்டு ஃபேன் தான் அவர், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. ஆ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் இப்போ பட்ட கஷ்டத்துக்கு பலன் உண்டு. கஷ்டப்படலைன்னா எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பா நம்ம பீச்சை நெருங்கிட்டோம். இப்போ வந்து கிராஸ் பண்ணணும், அதனால் போயிட்டு கிராஸ் பண்ணுவோம். ஃபுல்லாக சுற்றி பண்ணுறோம் அப்படியே. யா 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 எஸ், வெற்றி வெற்றி, முதல் வெற்றியை முதல் வெற்றி நம் ரைடு வெற்றியை தட்டி தூக்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களிடம் வந்து விடைபெறுவது ஆக்டர் ஆஃப் மழைவேற பெய்த. மீண்டும் சந்திப்போம் களத்தில்.